சுந்தர் சி டைரக்ஷன்ல விஷால் சந்தானம் நடிப்புல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எடுக்கப்பட்ட மதகஜ ராஜா திரைப்படம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துக்கு விஜய் ஆண்டனி மியூசிக் பண்ணிருக்காரு. பாடல்கள்லாம் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சில பிரச்சனைகளால படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ண முடியல. படம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு ரொம்ப பிடிச்ச குடும்ப என்டர்டெய்னர் படமான மதகஜராஜா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச சுந்தர்சி சந்தானம் கூட்டணியில உருவான படம். நிச்சயமா சிரிப்புக்கு பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லிட்டு விஷால் அவர்கள் சொல்லியிருக்காரு. மதகஜராஜா படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு அறிவிச்சதுல இருந்து சோசியல் மீடியா ஃபுல்லா அந்த படம் தான் ட்ரெண்டிங்ல இருக்குது. அதுலயும் குறிப்பா விஷால் அவர்கள் பாடிய my dear லவ்வர்ன்ற சாங் சோசியல் மீடியா ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு.
vidamuyarchi படத்தோட சவத்திக்கா பாடல் ஷூட்டிங் அப்ப தல அஜித் அவர்களுக்கு நூத்தி ரெண்டு டிகிரி காய்ச்சல்ல இருமிட்டே இருந்தாரு. நாங்க எல்லாம் அவரை ஓய்வெடுக்க சொன்னோம். ஆனா அவரு நாற்பது டான்சர்ஸ் இருக்காங்க, இத்தனை டெக்னீஷியன் பாதிக்கப்படக்கூடாது, நான் அரை மணி நேரத்துல வரேன்னு சொல்லிட்டு மாத்திரை போட்டுட்டு வந்து டான்ஸ் ஆடினாரு. மத்தவங்க பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தலையோட பொறுப்புணர்வை வேற லெவன் சொல்லி கல்யாண் மாஸ்டர் சொல்லியிருக்காரு.